கார்த்திகை என்று சொன்னாலே அது தீப வழிபாட்டுக்கு உகந்த மாதம்தான். நாளைய தினம் இந்த கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கும் தேய்பிறை பஞ்சமி திதி, இந்த நாளில் வாராகியை வழிபாடு செய்வது நமக்கு பல மடங்கு புண்ணியத்தை தேடிக் கொடுக்கும். கஷ்டங்கள் எல்லாம் தீர நாளைய தினம் உங்களுடைய வீட்டிலேயே வாராகியை நினைத்து எப்படி வழிபாடு செய்வது என்பதை பற்றியும் ஆன்மீகம் சார்ந்த இந்த தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அது மட்டுமல்லாமல் கார்த்திகை மாத பண வரவுக்கான என்ன சில வழிமுறைகளை செய்தால் நமக்கு நல்லது நடக்கும் என்பதை பற்றியும் இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். தேய்பிறை பஞ்சமி வாராகி வழிபாடை பார்ப்பதற்கு முன்னால் இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்முடைய அஷ்மி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. உங்களால் முடிஞ்ச இந்த வீடியோவை ஒரு சிலருக்கு ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். உங்களுடைய வீட்டில் வாராகியின் திருவுருவ படம் இல்லை என்றாலும் பரவாயில்லை, வாராகியை மனதார நினைத்து மனதிற்குள்ளேயே கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து அவளை பூஜை அறையில் மானசீகமாக வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் ஏற்றி வைத்திருக்கும் விளக்கு தீபச்சுடர்தான் வாராகி என்று நினைத்து கொள்ளுங்கள். அந்த தீபச்சுடரில் வாராகி அன்னை காட்சி தருவாள். நாளை காலை வேளையிலேயே வீட்டில் இருக்கும் பெண்கள் எழுந்து சுத்த பத்தமாக குளித்து மங்களகரமாக அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். நாள் முழுவதும் வாராகி நாமத்தை உங்களுடைய மனதில் உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். அன்றாட வேலைகளை எல்லாம் முடித்து விடுங்கள். மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் மீண்டும் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு வஜ்ர கோஷம் வஜ்ர கோஷம் வஜ்ர கோஷம் வாராகி தாயே போற்றி போற்றி என்ற மந்திரங்களை சொல்லிக்கொண்டே விளக்கு ஏற்ற வேண்டும். நாளை தினம் ஒரு ஐந்து மண் அகல் விளக்குகளை எடுத்துக்கொள்ளுங்கள். பஞ்சமிக்கு இந்த பஞ்ச தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு தாம்பூல தட்டில் ஐந்து விளக்குகளையும் அடுக்கி வைத்துக் கொள்ளுங்கள். குங்கும பொட்டு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு கொள்ளவும். விளக்குகளை ஏற்றும் போது வஜ்ர கோஷம் சொல்லிக்கொண்டே ஏற்றி பூஜை அறையில் ஒரு விளக்கு, சமையல் அறையில் ஒரு விளக்கு, வரவேற்பு அறையில் ஒரு விளக்கு, நிலைவாசலில் இரண்டு விளக்கு என்று வைக்கும் போது உங்கள் வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் இந்த தீபச்சுடரின் ஒளியால் பஷ்பம் ஆகிவிடும். வஜ்ரம் என்றால் வாராகியின் வாகனமான சிங்கத்தை குறிக்கிறது. நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை வாராகி வதம் செய்வதாக நம்பிக்கை. ஆகவே நாளைய தினம் பஞ்சமி திதியில் வீட்டில் விளக்கேற்றி வைக்கும் போது அனைவரும் வஜ்ர கோஷம் சொல்லுங்கள். நிச்சயம் உங்கள் வீட்டில் பாடாய்படுத்தி கொண்டிருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் வாராகி ஆயுதத்தால் வதம் செய்யப்படும். எதிரி தொல்லை, கண் திருஷ்டி, ஏவல், பெல்லி, சூனியம் இப்படி எந்த பிரச்சனை உங்கள் வீட்டில் இருந்தாலும் நாளைய தினம் அந்த பிரச்சனைகள் வாராகியின் கையால் வதம் செய்யப்படும். மேல் சொன்ன முறைப்படி உங்களுடைய வீட்டில் விளக்கேற்றி வைக்கும் போது பூஜை அறையில் இருக்கும் தெய்வங்களுக்கு உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் வைத்து தீப தூப ஆராதனை காண்பித்து கற்பூர ஆரத்தியும் காண்பித்து உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். வாராகியின் திருவுருவ படம் வைத்திருப்பவர்கள் அதற்கு உண்டான வழிபாட்டு முறைகளை சரியாக செய்துவிடுங்கள். சிலை இருந்தால் அதற்காக அபிஷேகங்களை நாளை மாலை செய்து அந்த சிலைக்கு உண்டான நெய்வேத்தியம் பானகமோ அல்லது கிழங்கு வகைகளோ அவித்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். மேலே சொல்லப்பட்டிருக்கும் இந்த எளிமையான வழிபாடு நாளை உங்கள் கஷ்டத்திற்கு நிச்சயம் ஒரு விமோச்சனமாக கொடுக்கும். பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்ப பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வை அம்பாள் காட்டி கொடுப்பாள். நாளை இந்த பஞ்சமி வழிபாடோடு சேர்ந்து நாளைக்கு பண கஷ்டம் தீர்க்கக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தையும் இப்பொழுது நாம் செய்து பார்த்து விடுவோம். அந்த பரிகாரம் எப்படி என்று நாம் இப்பொழுது கேட்போம். இன்றைய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய கஷ்டம் பண கஷ்டம். எவ்வளவுதான் உழைத்தாலும் பணம் சேரவில்லை, வந்த பணம் கையில் நிலைப்பதில்லை. ஒரு பிரச்சனை போனால் இன்னொரு பிரச்சனை வருகிறது. கடன் மேல் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை, வட்டி கட்ட வேண்டிய நிலைமை, லோன் கட்ட வேண்டிய நிலைமை. இதிலிருந்து தப்பித்து எப்படி இந்த பிரச்சனையிலிருந்து தப்பித்து வருமானத்தை அதிகரிக்க பணப்பெட்டியில் நிறைய பணம் சேர இந்த கார்த்திகை மாதத்தில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தையும் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்வர்ண ரக்ஷாய நமக. இந்த ஒரு வார்த்தையை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மந்திரம் எதுக்குன்னா, இந்த மந்திரத்தை நீங்க பணத்தை பீரோவில் வைக்கும் போதோ இந்த வார்த்தையை சொல்லி வையுங்க. எடுத்து செலவு செய்யும் போது சந்தோஷமா இந்த வார்த்தையை சொல்லி பணத்தை செலவு செய்யுங்க. திடீரென்று செலவு இருக்கிறது, ஆனால் கையில் பணம் இல்லை. எந்த ரூபத்திலாவது பணத்தை கொடு இறைவா, மகாலட்சுமி தாயே என்று சொல்லி இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி பாருங்கள். அவசர தேவைக்கு பணம் கிடைக்கும். கார்த்திகை மாதம் மட்டுமல்ல, பஞ்சமியில் மட்டுமல்ல, எப்போது தேவை என்றாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம், தவறு கிடையாது. முன்னரே சொன்னபடி தீப வழிபாட்டை நீங்கள் செய்யும் பொழுது இந்த ஒரு சிறிய ஒரு முடிச்சையும் தயார் செய்து கொள்ளுங்கள். அது என்ன முடிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பச்சை நிற துணியை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு சோம்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரம், மூன்று ஏலக்காய்களை வைத்து சின்ன முடிச்சா கட்டி கொள்ளுங்க. இந்த முடிச்ச உள்ளங்கையில வைத்துக்கொண்டு ஓம் ஸ்வர்ண ரக்ஷாய நமக என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி இந்த முடிச்ச பணப்பட்டியில வையுங்க. பணம் சேராத இடத்துல கூட பணம் சேரும். இதுவரை எங்க வீட்டுல பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல பணப்பெட்டியில நாங்க பணத்தை வச்சதே கிடையாது. ஏன் எங்க வீட்டுல பணப்பெட்டிங்கிற பேர்ல இது சில சில்லறைகள் மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிறவங்களும் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க.
அப்படிப்பட்ட இடத்துல கூட லட்சக்கணக்கில் பணம் சேரும் வாய்ப்பு உள்ளது. பத்து ரூபாய் கூட என் வீட்டு பீரோவில் இது நாள் வரை நான் எடுத்து வச்சது கிடையாது என்று சொன்னாலும் பரவாயில்லை. ஆயிரம் ஆயிரமாக அந்த பீரோவில் பணத்தை சேர்க்கக்கூடிய ரகசியம் இந்த முடிச்சுக்கும் இந்த மந்திர வார்த்தைக்கும் உள்ளது. ஆகவே இந்த ஒரு மந்திரத்தையும் இந்த ஒரு முடிச்சையும் நீங்க மனசார இந்த வாராகி அம்மனையும் உங்க குலதெய்வத்தையும் வேண்டிட்டு இந்த மாதிரி பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. உங்களுக்கும் தேவை என்றால் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். நாற்பத்தி எட்டு நாட்களும் செய்து பார்க்கலாம். இந்த முடிச்சுக்கு பவர் இருக்கும். இந்த பரிகாரம் உங்களுக்கு நன்றாக வேலை செய்கிறது. முடிச்ச வச்ச பின்பு கொஞ்சம் பணம் பீரோவில் சேருகிறது என்ற சூழ்நிலையில் வந்தால் நாற்பத்தெட்டு நாட்களுக்கு பிறகு மீண்டும் புதிதாக இதே போல முடிச்ச தயார் செய்து புதிதாக மந்திரத்தை சொல்லி அந்த முடிச்சுக்கு சக்தியூட்டி மீண்டும் முடிச்ச பீர்வால வைக்கலாம். பண கஷ்டத்திலிருந்து விடுபட இந்த மாத கார்த்திகை பஞ்சமிக்கு இந்த ஒரு வழிபாட்டை செஞ்சு பாருங்க. முழு நம்பிக்கையோடு இதை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு பலன் நிச்சயம். இந்த மாதிரி பரிகாரம் செஞ்சு உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு நல்ல மாற்றம் நடந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்றதுக்கு மறக்காதீங்க. இந்த பதிவில் சொல்லப்பட்டுள்ள இந்த சிறிய வழிபாடு உங்களுக்கு எளிமையான வழிபாடு தான் இருக்கும். இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சு வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் முடித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை முழுமையாக கேட்டவங்க எல்லோருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவை நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.